Tube Tamil வணக்கம். நாம் நினைப்பதற்கு அப்பால் சர்வதேச போர்க்களங்கள் திசை மாறி இருக்கின்றன. ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள் போலந்து நாட்டினுடைய வான்பரப்பிற்குள் மீறி பறந்து சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. அதுபோல கட்டாரில் நடைபெற்ற தாக்குதலில் இப்போதைய ஹமாஸ் அமைப்பினுடைய டாப் லீடரினுடைய மகன் ஜுஹைல் அல் ஹிண்டி கொல்லப்பட்டிருக்கின்றார். அவரோடு அவருடைய உதவியாளரும் கொல்லப்பட்டிருக்கின்றார். ஹமாஸ் அமைப்பினுடைய தகவல்களின்படி உயர்மட்ட தலைவர்கள் இல்லாத ஐந்து ஹமாஸ் அமைப்பு உறுப்பினர்கள் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டார்கள் என்று கூறப்படுகின்றது. ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவருக்கு ஒரே ஒரு மகன் இவர் என்றும் இவர் ஹமாஸினுடைய போலீஸ் படை பிரிவில் முக்கியமான முன்னணியில் திகழ்ந்த ஒருவர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதல் கட்டிடத்தின் வாயில் புறமாக நடைபெற்றிருக்கின்றது. இவர்கள் எங்கே இருந்தார்கள், எப்படி மாட்டிக்கொண்டார்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் இஸ்ரேலினுடைய பதினைந்து விமானங்கள் தாக்குதலை நடத்தி இருக்கின்றன. இந்த தாக்குதல்களினுடைய பெறுபேறுகள் இப்பொழுது சர்வதேச அரங்கில் பலத்த அதிர்வலைகளாக இருக்க, இஸ்ரேலுக்கு கட்டார் பதிலடி கொடுக்க வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது. இஸ்ரேல் அமெரிக்க அணிக்கு ரஷ்யா பதிலடி கொடுத்திருக்கின்றது. எப்படி இஸ்ரேல் ஒரு புதிய நாடை தேர்வு செய்து கட்டாரை தன்னுடைய தாக்குதல் இலக்கிற்குள் கொண்டு வந்து மத்திய கிழக்கில் ஒரு புதிய நாட்டையும் இணைத்து ஒட்டுமொத்த மத்திய கிழக்கையும் போர்க்களமாக்கின்ற பாதையில் செல்கின்றதோ, அதுபோல உக்ரைனில் மட்டும் நிற்காமல் உக்ரைனில் இருந்து அடுத்ததாக ரஷ்யா எந்த நாட்டை தாக்கப் போகின்றார் என்ற கேள்விக்கான பதிலை இஸ்ரேலினுடைய விமானங்கள் பறந்த அந்த நேரமே ரஷ்யாவும் அந்த விமானங்களை பார்த்து கொடுத்திருக்கின்றது. போலந்து நாட்டிற்கு உள்ளே ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள் ஏழு மற்றும் இனம் புரியாத ஏவுகணைகள் உள்ளே நுழைந்து போலந்து நாடு அதில் நான்கு ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய ட்ரோன்களை இப்பொழுது முதல் தடவையாக சுட்டு வீழ்த்தி இருக்கின்றது போலந்து. இதுபோல பத்தொன்பது தடவைகள் போலந்து நாட்டிற்கு உள்ளே ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்கள் ஏவுகணைகள் உள் நுழைந்திருக்கின்றன. இப்பொழுதுதான் முதல் தடவையாக போலந்து சுட்டு வீழ்த்தி இருக்கின்றது. இந்த ஆளில்லா விமானங்கள் பெலருஸ் நாட்டில் இருந்து போலந்து நாட்டிற்குள் நுழைந்ததாக கூறப்படுகின்றது. எனவே போரை மத்திய கிழக்கில் இஸ்ரேல் எப்படி பரவலாக்கம் செய்ய முற்படுகின்றதோ அதுபோல கிழக்கு ஐரோப்பா நோக்கி போரை பரவலாக்கம் செய்யும் முயற்சியில் ஒரு மணி நேரம் கூட தாமதிக்காமல் ரஷ்யா நகர்ந்திருக்கின்றது என்பதை மேற்கு நாடுகள் சொல்லாமலே செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. இது குறித்து டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் கூறுகின்ற பொழுது, ரஷ்ய அதிபருக்கு திட்ட தெளிவாக போலந்து நாட்டினுடைய எல்லை தெரியும். போலந்து நாடு நேட்டோவில் அங்கம் வகிக்கின்றது என்பதும் அவருக்கு தெரியும். எதற்காக அவர் இந்த விமானங்களை உள்ளே செலுத்தினார் என்றால், நேட்டோ இப்பொழுது என்ன செய்ய போகின்றது, நேட்டோ பலமிக்க ஓர் அணியாகத்தான் இருக்கின்றதா என்ற கேள்விக்கு ஒரு பதிலை காண்பதற்கே அவர் இதை செய்திருக்கின்றார் என்றும், போலந்து நாடு ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்தியது சரிதான் என்றும் தொடர்ந்து எச்சரிக்கைகளை வழங்கி கொண்டிருக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் ரஷ்யா இது பற்றி தனக்கு தெரியாது என்று குறிப்பிடுகின்றது. இந்த நிலையில் போலந்து நாடு ஆர்டிக்கிள் நான்கு, அதாவது நேட்டோவினுடைய ஆர்டிக்கிள் ஐந்து என்றால் தாக்குதல் நடத்திய நாட்டிற்கு எதிராக ஒன்றிணைந்து நேட்டோ போருக்கு செல்ல வேண்டும். அவ்வாறு போருக்கு செல்வதற்கு முன்னதாக நேட்டோவினுடைய முக்கியமான படைத்துறை அணியை அழைத்து அடுத்து நாங்கள் என்ன செய்யலாம் என்பதை பேசுவதற்கான ஒரு நடவடிக்கையே ஆர்டிக்கிள் நான்கு என்று கூறப்படுகின்றது. போலந்து நாடு இந்த ஆர்டிக்கிள் நான்கை இப்பொழுது பிரகடனப்படுத்தி இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நேட்டோ அமைப்பு உருவாக்கப்பட்டதன் பின்னர் ஏழாவது தடவையாக இந்த பிரகடனம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. உக்ரைனில் ரஷ்யா நடத்திய போரில் இத்தனை ஆண்டு காலமும் பிரகடனப்படுத்தப்படாத இந்த பிரகடனம் இப்பொழுது பிரகடனப்படுத்தப்பட்டிருப்பதானது மிகவும் ஆபத்தான ஒரு கட்டத்தையும் பயமுறுத்தும் ஓர் இடத்தையும் நோக்கி விவகாரம் சென்றிருப்பதாக நிபுணர்கள் தொடர்ந்து எச்சரித்திருக்கின்றார்கள். நேட்டோ இனிமேல் உறங்க முடியாது என்பது இதனுடைய கருத்தாகும். இரண்டாவதாக, கட்டார் மீது நடத்திய தாக்குதல் சாதாரணமான தாக்குதல் அல்ல. கட்டார் என்பது கௌரவமான பொருளாதார ரீதியாக மேல்நிலைப்பட்ட ஒரு நாடு. அந்த நாட்டை போர்க்களத்திற்கு கொண்டு வந்தவர்கள் அடுத்து என்ன செய்வார்கள் என்பது அச்சமூட்டும் விவகாரம் தான். ஹமாஸ் அமைப்பு எங்கிருந்தாலும் தேடி வருவோம் என்றால் அதுபோல மற்ற மத்திய கிழக்கு நாடுகளின் மீதும் புதிதான தாக்குதல் நடக்க முடியாது என்பதை மறுப்பதற்கு இல்லை. இந்த தாக்குதல் குறித்து கட்டாருக்கு தகவல் கொடுத்ததாக அமெரிக்கா குறிப்பிடுகின்றது. இந்த விவகாரத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் தான் இஸ்ரேலுக்கு எதிராக காத்திரமான எதிர்வினைகளை ஆற்ற தொடங்கி இருக்கின்றது. இஸ்ரேலுடன் தொடர்ந்து இயங்க முடியுமா என்பது குறித்து இஸ்ரேல் ஐரோப்பிய ஒன்றிய உறவு நிலை குறித்த அடிப்படை அம்சங்களை மாற்றம் செய்யலாம் என்று இப்பொழுது ஊர்சுலா வொண்டர்லைன் ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் அறிவித்திருக்கின்றார். சிறப்பாக வர்த்தக துறையில் இஸ்ரேலுக்கு பலத்த நஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தடைகள் வர இருப்பதாகவும் இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்ட நிதிகள் நிறுத்தப்படுவதாகவும் அவர் அறிவித்திருக்கின்றார். இவை தற்காலிக நிறுத்தமாக இருந்தாலும் இஸ்ரேலினுடைய பாதை ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு திருப்தி தரவில்லை என்று அவர் குறிப்பிடுகின்றார். எப்படி உக்ரைனினுடைய போர்க்களத்தை இனிமேல் ஐரோப்பாவே கண்காணிக்க வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் பொத்தன போட்டாரோ அதுபோல இஸ்ரேலினுடைய போர்க்களத்தை இனி அமெரிக்கா தான் பார்க்க வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றியம் பொத்தன அதை கைவிடப் போகின்றது. அமெரிக்கா இஸ்ரேலின் வழியில் மத்திய கிழக்கையும் ஐரோப்பா உக்ரைனின் வழியில் கிழக்கு ஐரோப்பாவையும் காக்கின்ற ஒரு போரானது இரு திசைகளில் இப்பொழுது மாற்றமடைந்திருக்கின்றது. மேலும் அமெரிக்கா இதை எதிர்க்கும் என்று ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு தெரியும். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஏற்றுமதிகளில் எண்பது வீதம் அமெரிக்காவிற்கு வெளியே தான் இருக்கின்றது. மற்ற இருபது வீதத்தையும் வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான பணிகளை இனி முன்னெடுப்பதை தவிர வேறு வழியில்லை என்றும் ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் தெரிவித்திருக்கின்றார். கட்டார் நாடு இஸ்ரேலினுடைய இழி செயலை கண்டிப்பதாகவும் இத்தகைய இழி செயலை செய்தபடி இவர்களுடன் நட்பாக செல்வதில் இனி எந்த பயனும் கிடையாது என்றும் கட்டார் கூறியிருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் ஹமாஸ் அமைப்பு தாக்கி அழிக்கப்பட வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் ஒரு சுதந்திரமான நாட்டிற்குள் இது போன்ற தாக்குதலை நடத்துவதை அமெரிக்கா ரசிக்கவில்லை என்று கூறியிருக்கின்றது. இனிமேல் இப்படியான தாக்குதல் நடைபெறாது என்றும் கட்டாருக்கு அமெரிக்கா வாக்குறுதி அளித்திருக்கின்றது. ஆனால் தாக்குதலினுடைய குறி தவறிவிட்டது என்பது கவனிக்கத்தக்கது. இந்த இடத்தில் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு விழுந்தாலும் மீசையில் மண்படவில்லை என்பது போல இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி நடைபெற்ற தாக்குதலில் சம்பந்தப்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று மார்தட்டி இருக்கின்றார். தீமை செய்வோரனுடைய கூட்டணியினுடைய அச்சாணியை முறித்தறிந்திருக்கின்றோம் என்றும் நெட்டன்யாகு கூறியிருக்கின்றார். நாம் ஒன்றிணைந்து நிற்போம், நாம் ஒன்றிணைந்து போரிடுவோம், நம்மை கடவுள் காப்பார் என்று இஸ்ரேலிய மக்களுக்கு அவர் தன்னுடைய குரலை ஓங்கி ஒலித்திருக்கின்றார். இஸ்ரேல் தாக்குதலை நடத்த பதிலடியாக ஏமனில் இருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவுகணை பறந்தது. இந்த ஏவுகணையை தாங்கள் சுட்டு வீழ்த்தியதாக இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. இந்த இரண்டு தாக்குதல்களும் எப்படி இருக்கின்றன? ஒரே நாள் ஒரே இரவில் கட்டாரின் மீது இஸ்ரேல் தாக்குதல், அதே நாள் அதே இரவில் போலந்தின் மீது ரஷ்யாவினுடைய தாக்குதல். ஒரு வீடு உடைந்து தகர்ந்த நிலையில் காணப்படுகின்றது. இந்த இரண்டு தாக்குதல்களும் நமக்கு சொல்லுகின்ற புதிய செய்தி என்ன? அமெரிக்காவும் இஸ்ரேலும் யுத்தத்தை விரிவாக்கம் செய்தால் மேற்கு நாடுகள் யுத்தத்தை எந்த கோணத்தில் விரிவாக்கம் செய்கின்றதோ அதே கோணத்தில் ரஷ்யாவும் விரிவாக்கம் செய்யும் என்பதை காட்டுகின்றது. நாளை இன்னொரு புதிய நாட்டை இஸ்ரேல் தாக்குகின்ற பொழுது ரஷ்யா ஐரோப்பாவில் இருக்கின்ற இன்னொரு நாட்டிற்குள் ஆளில்லா விமானங்களை அனுப்பும் என்பதை உய்த்துணர்வதற்கு இந்த சம்பவம் போதியதாக இருக்கின்றது. எனவே பிரச்சனையினுடைய ஆணிவேர் உக்ரைனோ காசாவோ மத்திய கிழக்கோ பால்டிக்கோ அல்ல, ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் வல்லரசுகளுக்கு இடையே ஏற்பட்டிருக்கின்ற போட்டியே இந்த சிக்கலினுடைய ஆணிவேராக இருப்பதை சொல்ல முடியாமல் மேற்கு நாட்டு ஆய்வாளர்கள் தொட வேண்டிய இடத்தை தொடாமல் வட்டமாக சுற்றி வருகின்றார்கள். இந்த பிரச்சனையை உண்மையில் பார்க்க வேண்டிய கோணம், புதிதாக ஏன் கட்டாரை தாக்கினீர்கள், புதிதாக ஏன் போலந்திற்குள் தாக்குதல் நடைபெற்றது? கட்டார், போலந்து இந்த இரண்டும் போரினுடைய பரவலாக்கத்தின் இன்னொரு அம்சமாக இருக்கின்றது என்ற கோணத்தில் அடுத்த ஆய்வுகள் வரலாம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.